வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த புத்தம் புதிய அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவளி முடிஞ்சு நம்ம இரண்டாவது வாரத்தில் இருக்கிறோம். 223 நிறுவனங்களுக்கு மேலே ஆட்கள் தேவைகள் தீபாவளி முடிஞ்சு இந்த 10 நாட்களில் வந்திருக்கு. அதில் 185 நிறுவனங்களில் இன்னும் வேலை வாய்ப்பு இருக்குது. 43, 44 நிறுவனங்கள் தான் வேலை வாய்ப்பை ஃபில் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் அதிக சம்பளத்தில் உங்களுக்காக காத்திருக்கு. வாங்க அந்த வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ கரண்ட்ல 185 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த வேலை வாய்ப்புகள் என்னென்ன கேட்டகரியில் இருக்குது அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் பாருங்க. ஃப்ரெஷரில் 18 கம்பெனி இருக்கு, ஹெல்ப்பரில் 16 கம்பெனி இருக்கு, அக்கௌண்டன்ட் இருக்கு, data entry, office assistant male, junior merchandiser, overlock tailor, merchandiser, accountant male, data entry male, security male, production incharge, quality controller, catalogue tailor, சமையல் வேலைக்கு, fabric follow up, office assistant, HR manager, admin manager, driver heavy, senior merchandiser. Senior மெர்ச்சன்டைசரில் 58,000 வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. Accessory store incharge, quality assurance, printing embroidery follow up, cutting incharge, driver batch, fabric incharge, house keeping, service engineer, salesman, knitting foreman எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. வாங்க டீட்டெயிலாக சம்பளத்தோட அந்த நிறுவனங்களோட வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா GST sourcing company. Embroidery யூனிட்ல ஃப்ரெஷராக ஹெல்ப்பராக வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யணும், உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா சம்பளம் 18,000 22,000 வரைக்கும் கொடுப்பாங்க. GST sourcing company, garment ஃபீல்டில் இருக்கிற எம்ப்ராய்டரி யூனிட்ல வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் மொபைல்ஸ். திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல, ஊட்டியில, மேட்டுப்பாளையத்துலலாம் சுப்ரீம் மொபைல்ஸோட ஷோரூமுக்கு ஆட்கள் தேவை இருக்குது. Supreme mobiles data entry male, Coimbatore, Ooty, மேட்டுப்பாளையத்தில் சம்பளம் 26,000 வரைக்கும். சேல்ஸ்மேன், டேட்டா என்ட்ரி, ஆஃபீஸ் ஒர்க்கில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க மாருதி கார்மெண்ட்ஸ், குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு 26,000 சம்பளத்தில் இருக்குது. வேலன் பிரிக்ஸ் டிரைவர் ஹெவிக்கு 26,000 சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இருக்கு. S Kumar mills data entry ஃபீமேலுக்கு 14,000 18,000 சம்பளத்தில் இருக்குது. கௌரி அண்ட் கோல மார்க்கெட்டிங் 21,000 ரூபாய் சம்பளத்தில் இருக்குது, பங்களா ஸ்டாப்பு. அடுத்து எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல டேட்டா என்ட்ரி இருக்கு, டிரைவர் பேட்ச் இருக்கு. மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ல தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் இருக்குது. சென்னியப்பா யான்ஸ்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது. எல்லாம் புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு ஸ்வேதா கிரியேஷன்ல, அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசருக்குலாம் பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க ஸ்வேதா கிரியேஷன்ல. மெர்ச்சன்டைசர் இருக்கு 48,000 வரைக்கும் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு 26,000 வரைக்கும் சம்பளம். லைன் QC இருக்கு, லேப் டெக்னீஷியன் இருக்கு, ஃபேப்ரிக் ஃபாலோ அப் இருக்கு, அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் 2-3 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் சைடு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ வேலை வாய்ப்புகள் ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வாரமும் தீபாவளி முடிஞ்சு முதல் வாரம் எவ்வளோ வேலைவாய்ப்பு வந்துச்சுன்னு பார்த்தீங்க, இன்னைக்கு ரெண்டாவது வாரத்தில் மொத்தம் 230 நிறுவனங்களுக்கு மேலே வேலைவாய்ப்பு வந்திருக்குது. 185 நிறுவனங்கள் இன்னும் வேலைவாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் உங்களுக்கான வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆர் காத்திருக்காங்க. 4 ஹெச்ஆர் இருக்காங்க, 2 ஜிஎம் இருக்காங்க. தினமும் பார்த்தீங்கன்னா 1000 பேர்த்துக்கு மேலே கால் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது 300 பேர்த்துக்கு மேலே கால் பண்ணுறாங்க. நீங்களும் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் 2-3 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணலாம். ஜிவிஎஸ்ல 2 வகையான சேவை இருக்குது. இலவச வேலை வாய்ப்புக்கு காலையில் 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இலவசமாக கம்பெனி நம்பர் கொடுத்து உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ப்ரீமியம் சர்வீஸாக இருந்ததுன்னா ஜிவிஎஸோட ஹெச்ஆர் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புகள் குவிஞ்சிருக்கு. நம்ம மொபைல் ஆப் ஓப்பன் பண்ணி பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் 2-3 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தாலும் இந்த ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிடுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.